EyeBalls நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களா அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான கோவிலை பற்றி நான் சொல்லணும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. சென்னை nandambakkam த்தில் இருக்குது. இப்போது ட்ரேட் சென்டர்னு ஒன்று உருவாகி இருக்கு இல்லையா? இந்த ட்ரேட் சென்டருக்கு எதிர் சந்தில் இதுக்குண்டான கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பேர் கோதண்டராமர் கோயில். இந்த கோயிலில் அப்படி ஒரு விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னா, தனுசு ராசியில் யாருக்கெல்லாம் கிரகங்கள் நிற்குதோ அவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போகலாம். இது ஒரு பக்கம். தனுசு ராசியில் புதனோ அல்லது சூரியனோ அல்லது குருவோ இப்படி உட்காந்துருக்க யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போகலாம். இப்படி போகும்பொழுது அவங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்ந்து வர்றதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஒரு ஆசிரியர் ஒருத்தர் என்கிட்ட வந்தார். அவர் ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர். இந்த ஆசிரியராக இருக்கிறவருக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஒன்று வந்துருச்சு. என்னென்னா, இவர் ஆசிரியர் வேலையை பார்க்குறத விட்டுட்டு இது இன்னொரு பக்கம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவர் மனைவி ஆசிரியை, இதுதான் இதில் பெரிய ஒரு சங்கடம். இவங்க ரெண்டு பேருடைய சேவிங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இடத்துல எங்கேயோ கொண்டு போய் பணத்தை போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து மாதம் மாதம் மட்டி வர மாதிரி பண்ணலான்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க. இப்போது அது ஒரு கிரிப்டோ கரன்சி மாதிரி ஏதோ ஒரு இடம், அப்படி எனக்கும் அது சரியாக ஞாபகம் இல்லை. அதில் கொண்டு போய் அவங்க பணத்தை கட்டின பிறகு முதல் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு சரியான அந்த வட்டி தொகையை இவருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ரொம்ப மன மகிழ்ச்சி ஆகி போச்சு இவருக்கு. அடேங்கப்பா, நமக்கு வந்து பத்து சதவீதம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி இது போல் மற்ற ஆட்களுக்கும் சொல்லலாம், அவங்களும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் அதில் ஒரு கமிஷன் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் போய் பேசியிருக்கிறார். நான் வந்து ஆட்களை சேர்த்து தரேன், எனக்கு வந்து கூட ஏதாவது பர்சன்டேஜ் வச்சு தரீங்களா அப்படின்னோடனே அவங்க ரொம்ப சந்தோஷமாக, கவலையப்படாதீங்க, உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட்டு, அவங்களுக்கு பத்து பர்சன்ட்டு, உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட்டு அப்படின்னு அவர் அவர் பர்சன்டேஜை பிரிச்சுக்கிட்டு அப்போது இவரை சொல்லவும் இவர் முதல்ல ஒரு தொகை வாங்கி கொடுத்துருக்கிறார். அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு பணம் வர ஆரம்பிச்சது. இப்போ இது பரவிருச்சு. பரவிட்டு நிறைய பேர் மூணு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த பணத்தை கொண்டு வந்து வாத்தியார்கிட்ட கொடுத்துட்டாங்க. வாத்தியார் கொண்டு போய் கட்டினாருன்னா பதினஞ்சு பர்சன்ட் வரையும் உங்களுக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தா போதும் இல்லையா? ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட ஆகலை, இவங்களுக்கு உண்டான பணம் சரிவாக சேரலை. இந்த வாத்தியார் போட்ட பணத்துக்கும் பணம் வரலை, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறது? ரொம்ப ஒரு மாதிரி துக்கமான சூழல். ஒவ்வொருத்தராக வீட்டுக்கு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னா, இந்த வாத்தியார் கூட வேலை பார்த்தா வாத்தியாருங்க எல்லார் பணத்தையும் வாங்கி போட்டுக்கிறாங்க. அவர் சம்சாரம் அவங்க கூட வேலை செய்கிற வாத்தியார் எல்லாருடைய பணத்தையும் வாங்கி போட்டுக்கிறாங்க. இப்போ வாத்தியார்களுக்குள்ள பிரச்சனை. இப்போ என்ன பண்ணுறது? ரொம்ப சிக்கலில் போய் மாட்டிட்டாங்க. அந்த வாத்தியாருக்கு பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் குரு உட்காந்துருக்கு. இப்போது இந்த குருவை மீனத்துக்கு சனி வந்த உடனே அங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டார் இல்லையா? இந்த சூழ்நிலையில் இவர் போய் இப்படி தேவையில்லாத ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டார்.
நிறைய பேருக்கு இவர் கையெழுத்து வர போட்டு கொடுத்துருக்கிறார். நான் வந்து உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி இந்த கம்பெனிக்காரன்ட்ட கூட கேட்காம இவர் தனிப்பட்ட முறையில் அவரை போட்டு கொடுத்துருக்கிறார், ஆட்டோகிராஃப் போடுற மாதிரி. இது ஒரு கட்டம் வந்துட்டு மாட்டிக்கிட்டார். இப்போ வந்து என்கிட்ட நான் என்ன பண்ணுறதுன்னு புரியலைங்க அப்படின்னா, உங்கள் மனைவி ஜாதகத்தை வாங்குங்க அப்படின்னு வாங்கி பார்த்தா மனைவி ஜாதகத்துலேயும் இந்த தனுசு ராசியோட தொடர்புடைய சில கிரகங்கள் இருக்குது. அதுதான் பிரச்சனையோட தீவிரமாகவும் இருந்தது. இப்போது இவங்களுக்கு இந்த கோயில் பரிந்துரைக்கலாம், ஆனால் மனைவிக்கு ஒரு கிழமை, கணவனுக்கு ஒரு கிழமைன்னு வருது. இப்போ எந்த கிழமையில் யார் அனுப்புகிறோம், ரெண்டு பேரும் தனித்தனியாக எப்படி போயிட்டு வர முடியும் அப்படின்றது ஒரு பிரச்சனை. நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் எப்படி போவீங்க ஏதுன்றது எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் மனைவி இந்தந்த கிழமையில் போகணும், உங்கள் கணவராகிய நீங்கள் இந்தந்த கிழமையில் போகணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு சொல்லிட்டேன். இவங்க வந்து சரி சார், நாங்கள் எப்படியாவது மேனேஜ் பண்ணி போகிறோம், ஆனால் போனால் கண்டிப்பாக பணம் கிடச்சிரும்ல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்க அமைப்பை நாங்கள் வாசித்து சொல்கிறோம், அவ்வளோதான். நாங்கள் ஒன்லி ரீடர்ஸ். இது இந்த கோயில் தான் இதற்குண்டான தீர்ப்பை, பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி உள்ள கோயில். நீங்கள் தொடர்ச்சியாக எப்படி போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்களாச்சு அந்த இறைவனாச்சு. உங்கள் ஜாதகத்தில் இதுதான் எழுதப்பட்டிருக்கு, இந்த கோயில் தான் எழுதப்பட்டிருக்கு, நீங்கள் தொடர்ச்சியாக போங்க. ஒரு தடவை போயிட்டு வந்து என்ன சார் இன்னும் பணம் வரல அப்படின்லாம் கேட்காதீங்க அப்படின்னா, இல்லை சார் நாங்கள் அவசியம் போகிறோம்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தாங்க. இவங்க கொஞ்ச காலம் போக ஆரம்பிச்சிட்டோன்னே இவங்க கொண்டு போய் ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சாங்க இல்லையா பணத்தை, கிரிப்டோ கரன்சி வெளிநாட்டில் இருக்குது, அந்த வெளிநாட்டு ஆள் இங்கே ஒரு ஆள் இருக்கிறார் இல்லையா, அவரை வந்து கையும் களவுமா இவருடைய நண்பர்கள் சில வாத்தியார்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு கூப்பிட்டாங்க இவரை. இவரும் அங்கே போயிட்டார். அவ்வளோ நாள் அவர் தலைமறைவாக இருந்தால் அவரை பிடிச்சிட்டோன்னா அவரை கேட்கவே அவர் வந்து நானும் ஏமாந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய பணத்தை நான் கொடுத்துட்றேன், எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை விற்று கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ப்ராப்பர்ட்டியை பணத்துக்கு பதில் ப்ராப்பர்ட்டியை மொத்தமாக எழுதி வாங்கிக்கிட்டாங்க. அதுவே வந்து இவங்களுடைய தேவைக்கெல்லாம் போதுமானதாக இருந்துச்சு. அப்போ இவங்க சொன்னாங்க, சார் அது விற்றது போக மிச்சம் இருக்கும், மிச்சம் இருந்தால் கொண்டு போய் அவர்கிட்டே கொடுத்துடலான் இருக்கிறோம் சார், அதை முதல்ல செய்யுங்க. ஏன்னா இது போல் அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டவங்களுக்கெல்லாம் கர்மதோஷன்றது வரும். இன்றைய காலத்தில் உங்களுக்கு வந்து அது வந்து சேராது. ஆனால் உங்களுடைய பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள்லாம் சிரமப்படுறத நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த வேலை அடுத்தவங்க சொத்தை எக்காரணம் கொண்டும் ஆசைப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான பணத்தை நீங்கள் எல்லாம் பிரித்து எடுத்துட்ட பிறகு பண்ணிட்டாங்க. இல்லை சார் எங்களுக்குள்ளே ஒரு குழு மாதிரி அமைச்சுக்கிட்டோம், அந்த சைடு என் மனைவி சைட்லேருந்து ஒரு நாலு பேர், எங்கள் சைட்லேருந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து இது எல்லோரும் ஒரு ஒன்றா எல்லாருக்கும் பிரித்து தர மாதிரி நியாயமாக அவங்கவுங்க பணத்தை மட்டும் திரும்ப கொடுக்குற மாதிரி அப்படின்னோடனே இது ஒரு வகையாக முடிவுக்கு வந்ததாக அவர் சொன்னார். எனக்கே அது ரொம்ப பெரிய ஆச்சரியம். இது போல் அந்த கோயிலில் இன்னொரு சம்பவத்தையும் நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுனா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு ஒரு பெண் இருக்கும். இந்த பெண்ணு வந்து என்கிட்ட கேட்குது, சார் நான் ஒரு பையனை லவ் பண்ணேன் சார், அந்த பையன் பேர் வந்து ராமநாதன். அந்த பையன் என்ன பண்ணான்னா என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட நிறைய பணம் வாங்கினான் சார். கடைசியாக வந்து பைக் கேட்டான். அந்த பைக் வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே பைக்கு சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் என்னோடய செயினை அடமானம் வைக்க சொல்லி அவங்ககிட்ட கொடுத்தேன்.
அவன் வந்து அடமானம் வைக்காமல் விற்றுட்டே இருக்கிறான். விற்றதில் எனக்கு தெரியாது சார், அடமானம் வச்ச மாதிரி கொண்டு வந்து அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்து இந்தா அப்படின்னு கொடுத்தோன்னா நான் வாங்கி அவருக்கு போய் பைக் வாங்கி கொடுத்தேன் சார். எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் என்னோடய செயின் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். ஒரு நாலஞ்சு நாள் திட்டினாங்க, அப்புறம் எங்கள் அம்மா அழுதாங்க, இதெல்லாம் சரியாக போச்சு, சரி இவருக்கு தானே நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டேன். கொடுத்துட்ட பிறகு சார் இப்போ வந்து அந்த பையன் என்கிட்ட பேச்சுவார்த்தையை மெதுவாக நிறுத்திக்கிட்டான். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடமானம் வைக்கிறதுக்காக கொடுத்த நகையை இவன் விற்றதே பெரிய தப்பு. இதில் வந்து என்னையும் வந்து இப்போ தொடர்பு கொள்கிறதே இல்லை சார். அவன் வேறு என்ன பண்ணுறான்னு புரியல. என்னோடய பைக்கு போச்சு, சிறுக சிறுக என்னுடைய சேமிப்பு, எங்கள் அப்பாட்டேருந்து வாங்கி கொடுத்த காசு, ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்த காசு, இந்த காசெல்லாம் அந்த பையன் எடுத்துக்கிட்டான் சார். என்ன பண்ணுறதுன்னு புரியல. உன்னுடைய ஜாதக பிரகாரம் உன் ஜாதகத்தில் பாதகஸ்தானத்தில் அந்த ராமநாதன்ற பேர் உட்காந்துருக்கு. அப்போது பாதகஸ்தானத்தில் உட்காந்துருக்க கிரகத்தை நான் எப்படி போய் திரும்ப அந்த பையனை ஒன்று இழுத்துட்டு வர சொல்ல முடியும் சார்? எப்படியாவது அந்த பையனை என்கிட்ட வர வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க சார் அப்படின்னது அந்த பொண்ணு. அம்மா, நாங்கள் வந்து மந்திர தந்திரம்லாம் செய்கிறது கிடையாது, மாந்திரிகம்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறதும் கிடையாது, எங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு வேலை. ஜோதிடமும் கிரகங்களும் தான் எங்கள் வேலை. அதனால் நீங்கள் வேறு இடம் பாருங்கம்மா அப்படின்னா, நான் இல்லை சார், அவன் வரலைனாலும் பரவாயில்ல, என் பணத்தை வர வைக்க முடியுமான்னுச்சு. அந்த பையனுக்கு நம்பி கொடுத்தது உங்கள் தப்பு, உங்கள் பேரண்ட்டுக்கு தெரியாமல் கொடுத்தது உங்கள் தப்பு அப்படின்னா அந்த பொண்ணு விடுற மாதிரி இல்லை. இப்போ இந்த பொண்ணை சமாதானப்படுத்தணும். இப்போ இந்த பொண்ணை சமாதானப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை மட்டும் பார்த்தா போதும். என்ன பண்ணலாம் இந்த பொண்ணுக்கு அப்படின்னா, ராமநாதன்ற பேர் என்ன தான் பாதகஸ்தானத்தில் இருந்தால் கூட இந்த பொண்ணுக்கு தனுசு ராசியில் ஒரு கிரகம் நின்றுச்சு. இந்த கிரகத்திற்காக இந்த பொண்ணுக்கு நம்ம அங்கே அனுப்புனோம்னாலே போகிறோம், அந்த கிரகம் இந்த பொண்ணுடைய மனநிலையை மாற்றுன்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ மனநிலையை மாற்றக்கூடிய கிரகமும் கோவிலும் எது அப்படின்னு பார்த்தா தனுசு ராசி அப்படின்றது கோதண்ட ராசின்னு அதுக்கு பேர். அங்கே வில்லும் அம்பு தான் அதோட அடையாளம். அப்போது கோதண்டராமர் கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த கோவிலுக்கு இந்த பொண்ணை அனுப்புனா போகிறோம், இதோடைய மனநிலை மாறும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. கரெக்டாக அந்த பொண்ணை இந்த கோதண்டராமர் கோவிலை தான் சொல்லி, நீங்கள் நேராக போமா, போய் அந்த கோவிலில் தரிசனம் பாரு, தொடர்ந்து போயிட்டு உனக்கு தேவையான விஷயம் கிடைக்கும் அப்படின்னா. சார் அந்த பையன் வந்துடுவானான்னு கேட்டது முதல்ல. உனக்கு தேவையான விஷயம் எதுவோ அதை கொடுக்கும். சார் அந்த பணம் வந்துருமா சார் அப்படின்னு கேட்டுச்சு ரெண்டாவது தான். இங்கே பாருமா, அப்பயும் நான் மாற்றிக்கவே மாட்டேன் என் பேச்சை, உனக்கு தேவையான விஷயங்கள் உனக்கு கிடைக்கும். இது கொஞ்ச காலம் இந்த பொண்ணு போச்சு. போயிட்டு மீண்டும் ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணி அது ஒரு தகவல் சொல்லுச்சு. என்னென்னா, அந்த பையன் வேறு ஒரு ஒரு பொண்ணோட அவன் வேறு எங்கேயோ செட்டில் ஆகிட்டான் சார், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எங்கள் வீட்டில் இப்போ எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்குறாங்க, நான் ஒரு புது வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படின்னுச்சு. நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், நான் சொன்ன உனக்கு தேவையான விஷயம் உனக்கு கிடைக்குன்றது இதுதான், அந்த இறைவன் உன் மனசை மாற்ற முடியும் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்றத நான் நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க, பழசை எதுவும் நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு நான் அதோட ஃபோனை வச்சுட்டேன். இது போல் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், மனிதனுடைய மனநிலை தான் மனிதனோட பிரச்சனைக்கு காரணம். நல்லா இருக்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அணுகுவான். ஒருத்தன் அதை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவான், ஒருத்தன் அதை ரொம்ப பெரிய பிரச்சனையாக எடுத்துக்குவான், ஒருத்தன் அவன் வாழ்க்கையே போன மாதிரி அதையே நினச்சிப்பான். சாதாரண ஒரு விஷயந்தான், ஆனால் அணுகும் விதம் வேறு. ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்து ஒவ்வொருடைய கோயில்கள் மாறும். உங்கள் மனநிலை சரியில்லைன்னா நீங்கள் எந்த கோயில் போனாலும் சரி, எவ்வளோ பெரிய சித்தர் வந்து உங்கள் தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு உண்டான மனநிலையில் நீங்கள் ஒரு பித்து நிலையில் இருக்கீங்கன்னா என்ன பிரயோஜனம்? அப்போது ஒரு கோயில் போகும்போது எப்படி போகணும்? முழு மனநிலையோட ஆத்மார்த்தமாக அங்கே போய் நீங்கள் செய்யும் பொழுது அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் உங்களுடைய மனநிலை மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான சக்தி நம்ம கோவில்கள் ஒவ்வொரு கோயில்கள்லையும் நிறைஞ்சு கிடக்கு. இந்த ஆற்றல்கள் என்னன்னு தெரிஞ்சு அதோடு போய் நீங்கள் ரொம்ப இணைஞ்சிட்டு வர முடியும். அப்படி வரும்பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு உண்டான வழி பிறக்கும். இதுபோல் நிறைய கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த உலகம் பூரா இருக்குது. அதுலேயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் ஒவ்வொன்றும் எண்ணற்ற அதிசயம் வாய்ந்த கோயில்கள். வடநாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நிறைய பேர் அனுப்பி அதனால் அவங்களுக்கு நடந்த அதிசய சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. அடுத்து வரக்கூடிய எபிசோட்களில் அதையும் பற்றி உங்களுக்கு சொல்லி நம்ம இந்து மதத்தினுடைய அற்புதத்தையும் ஆழத்தையும் நம்ம எல்லாரும் உணர வைக்கிறதுக்கு நம்மளால் ஆன ஒரு சின்ன முயற்சியை நம்ம எல்லாரும் எடுப்போன்றதை கேட்டுக்கிட்டு இது போல் அதிசயமான கோயில்களை அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.